அமி வந்தால் பக்த கோடிக்கு ஆனந்தம் உள்ளம் உனக்கும் எனக்கும் ஆனந்தம் அது நித்யானந்தம் மனுஷனுக்கு பயம் பயம்ன்றாங்க அந்த பயம் எங்கேருந்து உருவாகுது இளமையில் பயம் இல்லை ஆனால் முதுமையில் பயம் வளர வளர பயம் வருது அந்த பயத்துக்கு காரணம் கற்பனையாக எண்ணங்களா செயல்களா பலவீனம் வேணும் பயம் வர்றதுக்கு அடிப்படையே பல வேணும் இளமையில் பலமாக இருந்த பயம் வரல சரி அப்பாக்கு அப்பா சோர் போட்டு போடுவார் அம்மா சோர் போட போடுறாங்க நமக்கு என்ன பயம் ஆனால் வளர்ந்துட்டோம் இப்போ நம்ம பொண்டாட்டிக்கு சோர் போடணும் பிள்ளைங்களுக்கு சோர் போடணும் எல்லாருக்கும் சோர் போடணும் நம்ம உழைக்கணும் நமக்கு பலம் ஓணும் ஆனால் நமக்கு நாலடி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் பலத்தை இழந்துக்கின்னு வரும் பலத்தை இழந்துக்கின்னு வரும்போது பயம் தானாக உருவாகுது இல்லையா இல்லைன்னா பயம் வர வாய்ப்பு இல்லை அதே நேரத்தில் சில பேர் இளமையிலேருந்தே பயப்படுவாங்க இந்த பயம் எப்படி வருதுன்னா ஆற்று பலவீனமாக இருந்தால் அந்த பயம் வரும் ஆற்று உறுதியாக இருந்தால் அந்த பயம் வராது அது ஆரம்பத்திலேருந்து இளமையிலேருந்து அந்த பயம் இருந்துக்கிட்டே இருக்கும் எதை கண்டாலும் பயம் எது உண்டாலும் ஆரோக்கியத்துக்கும் பயத்துக்கும் சம்மந்தம் ஆமாம் மனுஷனுக்கு வாழ்வே ஆரோக்கியத்தில் தான் இருக்குது ஒரு ஒரு காலமும் ஒவ்வொரு நேரமும் மாறும்போது போது அவன் மனநிலையை மாறுதில்லை அவன் உடல்நிலையை மாறுதில்லை இப்போ பத்து வயசு பையன் ஓடுறான்னு சொன்னால் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஓடுவோம் அதே மனுஷன்தான் தான் நம்ம நம்மளால் முடியுமா அப்போ ஒடுங்கி போச்சுன்னு தெரிஞ்சு போச்ச பிறந்த உடனே இவ்வளோண்டு தான் சாப்பிட்டோம் வளர வளர இவ்வளோ சாப்பிட்டோம் போக போக இப்போ குறுகி வந்துச்சு இவ்வளோனு தான் சாப்பிட்றோம் இல்லையா இந்த கரும்பு சாறு தே மிஷின் அது புது மிஷின் இருந்து தூக்கி விட்டோம்னா வரும் சாம்பார் ஆக்கி கொடுத்துடும் மட்டையை ஒரு அஞ்சு வருஷம் போய் அது தேஞ்சி போயிருந்து போச்சுன்னா பாதி சக்க சக்கையா வரும் கரும்பு வராது இல்லையா ஓடி ஓடி உள்ள மிஷின்லாம் தேஞ்சி போச்சு தேஞ்சி போனால ஆகாரம் வந்தால் அது சரியாக எடுக்க முடியல கொஞ்சமாக எடுக்குது கொஞ்சமாக எடுத்த ஆகாரம் சாப்பிட்றதுல அந்த கொஞ்சமாக எடுத்ததுக்கு ஏற்ற பலம் தான் உனக்கு கிடைக்குது இல்லையா அந்த பலம் குறையோ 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 உனக்கு முதுமை தட்டுது அந்த பலம் குறைய குறைய பயம் தட்டுது அந்த பலம் குறைய குறைய உனக்கு தடுமாற்றம் வருது இது எல்லாமே அதிலிருந்து வர்றது அடிப்படை தர்மத்துல நிறைய வகைகள் நிறைய வகைகள் வழிகள் வழிகளெலாம் இருக்குது தர்மம் பண்ணணுமே அதான் என்ன பெரிய பிரச்சனை போய் அந்த அளவுக்கு என்னையானு பயத்துக்கா தன்னுமாக்குது ஒரு குரு இருக்கும்போது ஒரு ஆசிரமத்துக்கு தர்மம் பண்ணுறது உனக்கும் தெரியும் குருவுக்கும் தெரியும் அப்போ குருவுனுடைய எண்ணம் உண்மையில பாயும் அது உனக்கு பலன் தரும் ஒரு கோவிலுக்கு ஏற்றும் போய் தர்மம் பண்ணினா சாமிக்கு தெரியாது ஏன்னா அங்கே சாமி இல்லை உனக்கு மட்டும்தான் தெரியும் சாமி எந்த துட்டியும் செலவு பண்ணாது அதுக்கு பண்ண தெரியாது ஏன்னா அதுக்கு எதுவும் தேவைப்படாது சோறு இருந்தால் சாப்பிட்டா தானே செலவு ஆகும் சாமி சோறு தாபணம் சொன்னாது அது ஒன்று போய் டீ கல்ல டீ குடிக்காது அதனால அதுக்கு துட்டு தேவைப்படாது அப்போ நீ போடுற துட்டு அங்கே இருக்கிற பூஜாரி தோன்றத்துக்கு தான் ஓதுவோம் அதனால் தர்மத்தை அப்படி பண்ணாதீங்க இல்லாதவனுக்கு நடக்க முடியாதவன் கண் இல்லாதவனுக்கு பண்ணுங்க எத்தனையோ ஆயிரம் அனாத ஆசிரமங்கள் இருக்குது அதுக்கு பண்ணுங்க போன மாதம் கூட இவ்வளோ இது பிரச்சனை இல்லையோ டாக்டர் கிட்டே ரெண்டு மூட்டை அரிசி ஒரு அநாத ஆசிரமத்தை கொடுத்த அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்க சொல்லி இந்த மாதிரியான உதவிகளை செய்யணும் நம்ம அதுதான் தர்மம் இப்போ முண்டியில் காசு போடுறது தர்மம் கிடையாது முண்டியில காசு போட்டால் நேரத்துக்கு போட்டு போகிறேன் வேற யாருக்கும் உபயோகப்பட்டு அது அதானே நந்தங்க இப்போ ஏழ்மலை அங்கே முண்டியில பண்டல் பண்டலாக போடு ஏழ்மலையா என்ன பண்ணுவார் ஒரு நயபிச செலவு பண்ண மாட்டார் ஏன்னா அவருக்கு தேவை இல்லாது அப்போ அங்கே இருக்கிற மனுஷனுக்கு தான் தேவைப்படுது அது சம்பளம் கொடுக்குறான் பூஜை பண்ணுறான் அது பல விஷயங்களுக்கு அங்கே தேவைப்படுது

கம்பல்சரியாட்டி பட்டினியா தூங்குது வீட்டுல ஆ ஊட்ட தலைவருக்காக என் ஊட்ட வித்துட்டுங்க நான் அன்னதானம் பண்றேன்னு பண்ண அது சந்தோஷமான விஷயம் இல்லாதபட்டு உங்ககிட்ட போய் போடுங்கிறேன் அது என்ன தலைவனுடைய தொண்டு நீ இது விஷயம் இல்லை இப்படி கலெக்ஷன் பண்ணிட்டு பாதி துண்ணு போட்டு பாதி சோர் போட்டு போடுவான் பத்து பேருக்கு அது ஒரு போட்டை எடுத்து தலைமை கானுச்சிடுவான் அது வேற சும்மா இருக்க மாட்டான் ரெண்டு பானை வந்து வாயின் வச்சுட்டு ஊத்திட்டு தண்ணீர் பந்தல் வச்சுக்கணும் போட்ட எடுத்து தலைவருக்கு அனுப்புவான் இதுக்கெல்லாம் தர்மம் இல்லை இதெல்லாம் கர்மம் ஆமா இதெல்லாம் தர்மம் இல்லை பாவத்தை சேர்க்கிற வழிபாடு இது தர்மம்ன்றது இல்லாதவனுக்கு உனக்கு குடு இருக்கிற வாயில போய் ஊட்டாத நீ கொடுக்கறது உனக்கே அது பயன் தரா மாதிரியான செயலுக்கு கொடு இப்போ எனக்கு கொடுத்தாங்க நான் என்ன பண்ண மக்கள் தொட்டு மக்களுக்கு பயன்படுத்து இது உள்ள கோடிக்கணக்கில் போட்டு கட்டிங்கிறோம் இது நான் மறைஞ்சிடுவேன் கொடுத்தோன்னு மறைஞ்சிடுவான் ஆனா நீ கொடுத்ததும் நான் செய்ததும் நிற்கும் அது எத்தனை லட்சம் பேருக்கு உதவும் அது மாதிரி செயல் இருக்கணும் அது நான் அதனால தான் அடிக்கடி சொல்றது சுயநலத்தில் பொதுநலம் செய் பொது சுயநல சுயநலம் வேலை செய்யாத கோயில் கட்ட பாருங்கள் துடு கொடுங்கன்னு வசூல் பண்ணி போட்டு பாதி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போ கூத்துட்டு கொண்டாட்டி பாதி எத்தனை கட்டாத நான் கோயில் கட்ட பாருங்கள் என் பணத்தில்ன்னு கட்டி ஊருக்குடுவோம் அது சுயநலத்தில் பொதுநலம் அது பொது நலத்தில் இது சுயநலம் இதனுடைய பாவத்தை சுமக்கறையே அது விடவே விடாது உண்மை அதனால் தர்மங்கள் அப்படி பண்ணணும் அதுதான் தர்மம் அந்த இருளருங்க நூற்றி இருபது குடும்பம் இருக்குது கொரோனா ஸ்பீரியடு நானும் வந்திங்கள்ல எங்கேயுமே வேலை வெட்டி கூட கிடையாது நூற்றி இருபது கு குடும்பம் பட்னியாஸ் ஆகுது கவர்மெண்ட்டே கொடு கொடுக்கல கவர்மெண்ட் இது வரைக்கும் கொடுக்கல எந்த கவர்மெண்ட்டும் கொடுக்காத அப்போ என்ன பண்ண பத்து கிலோ அரிசி பத்து கிலோ அரிசின்னா ரேஷன் அரிசி கிடையாது நல்ல அரிசி நானூற்றி அறுபது ரூபா பத்து கிலோ பத்து கிலோ அரிசி ஒரு லுங்கி ஒரு புடவை கையில் ரூபாய் கொடுத்தாங்க கையிலே ஆயிரூபா காசு ஆமா ரெண்டாவது சரி முடிஞ்சு போச்சுடான்னு பார்த்தா அது தொடர்ந்துச்சு ரெண்டாவது வாட்டி ஒரு பொடவை ஒரு லிங்கி கையில் ஆயிரம் ரூபாய் காய்கறி ஐநூறு ரூபாய்க்கு இப்படி பண்ணணும் தரும அவன் யாருன்னு நான் ஓட்டாக்காக போறேன்னா போய் அவன் யாருன்னு எனக்கு தெரியாது போன ரெண்டு மாசத்துக்கு முன்னே எங்க ஒருத்தர் பொடவை அமைச்சிருந்தாங்க இந்த இவங்க தான் அமிச்சாங்க கோயம்புத்தூர்கார்தான் அமைச்சாங்க அந்த பொடவை இங்கே ஒரு பத்து பொடவை அந்த பத்து பேர் பொம்பளைங்களை கூப்பிட்டு எல்லாரும் கொண்டு வந்து கொடுத்துட்டேன் போன மாதம் ஒருத்தர் படம் எடுத்துனவங்க கொடுத்துருந்தாரு அந்த சாமான் பார்த்த பாத்திரம் தொடர்களுக்காங்கல்ல அந்த பொம்பளைக்கு மூணு படம் மூணு பேர் கொடுத்துட்டேன் நான் ஓட்டுக்கு போய் நிற்க போறேன்னா தர்மம்ன்றது இப்படி இருக்கணும் கொடுத்ததே நீ மறந்துடணும் எதையாவது பத்து ரூபாய் கொடுத்துட்டா ஐம்பது ரூபாய் எதிர்பார்க்க கூடாது அது பேர் தர்மம் இல்லை அது பேர் கர்மம் அந்த மாதிரி இருக்கணும் தர்மங்கள் பண்ணால் ஒன்றும் இல்லை இந்த ஒரு பொண்ணு ரெண்டு குழந்தைங்களை மூணு குழந்தைங்கள இட்டுன்னு வருது ஆம்பூரில் இருந்து அதில் ரெண்டு பசங்க நல்லா இருக்கிறானுங்க ஒரு பையனு கிட்னி போயிடுச்சு இது ஆற்று பேங்களூரில் ஆப்ரேஷனு காசு கேட்குறான் டாக்டர் கேட்பான் சும்மா பண்ணுவோன்னா ஆர்ட் ஆப்ரேஷனாக அஞ்சு லட்சம் நாலு லட்சம் மூணு ஒரு லட்ச ரூபாய் அமிச்சேன் இது தர்மம் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிட்டு இருந்தேன் அந்த ஹாஸ்பிட்டல் இன்சார்ஜர் ரெண்டு பசங்க காலேஜில் படுத்து வெளியே தள்ளிட்டான் காசு இல்லைன்ட்டு அந்த ஆள் சம்பளம் வாங்கி கொடுக்குறேன் ஐம்பதாயிரம் கேட்டணும் எங்கெங்கயோ கேட்குறான் கிடைக்கல அப்புறம் டாக்டர் நம்ம டாக்டர் சொன்னது மாதிரி காலேஜ் பீஸ் கட்டில் பசங்களை வெளியே தழித்தான் சரி வர சொல்லுண்ண ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தேன் ஏன்னா படிப்பு தடைப்பட்டு காசா காசால் அவனால் முடியல முடியாத நேரத்தில் நம்ம உதவி பண்ணணும் அப்படின்னு பண்ண இதுதான் தர்மம் தர்மம்னுட்டு நல்லா வசதியாக இருக்கும் இருந்தாங்க இப்போ ஒரு லட்சம் வச்சுங்க ரெண்டு லட்சம் வச்சுங்கன்னா நீ ஏமாத்த போகிறேன்னு அர்த்தம் அது இல்லை தர்மம் தர்மம்ன்றது பாவத்தை பார்த்து நீ கொடுத்துக்கினே கூட அதான் தர்மம் இந்த ஆசிரம் இப்போ சாப்பாடு போடுறோங்க ஆசிரமத்துக்கு வரவங்க ஐநூறு பேர் ஐநூறு பேர் சாப்பிட்ணும் ஆனால் ஆயிரம் பேர் சாப்பிட்றாங்க எங்க பையன் என்ன பண்ணா இல்லப்பா இதை கண்ட்ரோல் பண்ண முடியல ஏதாவது ஒரு டோக்கன் சிஸ்டம் போட்டு ஆசிரமத்துக்கு வரவங்களுக்கு அவங்க அங்க உபதேசம் அங்க வர பணம் கட்டும்போது அவங்களுக்கு ஒரு டோக்கனை கொடுத்துட்டாக்கா இத கண்ட்ரோல் பண்ணலாம் நான் சொன்னேன் இந்த விஷயத்துல ஏன்னா தெரியும் விஷயத்தில் தலையிடாது என்ன பண்ண போறேன் ஒரு ரெண்டாயிரம் பேர் வந்துட்டான் பரப்போரான் தெரிஞ்சு போச்சு ஒன்றும் பண்ண முடியாது ஆகணும்